இந்த அக்ரஹார சாமக்குளம் ஏரியில் தொடர்ந்து 2 வருடமாக தண்ணி நிற்கிறதுனால வெளிநாட்டு பறவை, வெளி மாநிலம், வெளியூர் பறவை நிறையா இருக்கிறதாக சொல்கிறாங்க. இந்த கோயம்புத்தூர் nature சொசைட்டின்ட்டு போன ஒரு இது வரைக்கும் 3 தடவை அவங்க வந்து பார்த்துட்டு அவங்க சொல்லித்தான் எங்களுக்கு தெரியும் இத்தனை பறவைகள் வந்து புதுசாக இருக்குதுங்கிறது.
ஸோ இந்த வருஷம் வந்து நல்லா பெஞ்ச மழையிலையும் நம்ம குளத்தை அமைப்பு அவங்களோட முக்கியமான முயற்சியில இவ்வளோ தண்ணி வந்து நமக்கு இந்த வருஷம் இருக்குது. அதனால் இப்போ வந்து அக்ரஹார சாமக்குளத்தை பொறுத்த வரைக்கும் இது one of the biggest water bodies in Coimbatore. இன்னொன்று பொல்யூட் ஆகாத ஒரு வாட்டர் பாடி. அதனாலே வந்து வலசை பறவைகள் எப்போயுமே இங்கே வந்து நிறையா வரும். இந்த வருஷமும் அதுக்கு ஈக்குவலாக வந்து நிறையா வலசை பறவைகள் எனப்படும் மைக்ரண்ட் பேர்ட்ஸை நம்ம பார்க்க முடியுது. ஸோ அதில் குறிப்பாக சொல்லணுன்னா இங்கே வந்து நார்தன் பின்டெயில்னு சொல்லக்கூடிய ஊசிவால் வாத்து வந்து இந்த குளத்தில் மட்டும்தான் அதிகமாக பார்ப்போம் நாங்கள் வருஷம் வருஷம். இந்த வருஷமும் அதை நாங்கள் பார்த்தோம். அது இல்லாமல் கதிர்குருவிகள்னு சொல்லக்கூடிய யூரோப் மற்றும் இந்த பால்டிக் சீலேருந்து வரக்கூடிய கதிர்குருவிகள், வார்பிள்ஸ்னு சொல்லுவோம். அது இந்த வருஷம் நாங்கள் நோட் பண்ணோம். அதில் வந்து ரீட் வார்பிள் எனப்படும் நாணல் கதிர்குருவி, அப்புறம் வந்து காட்டு கதிர்குருவி, அப்புறம் வெண்தொண்டை கதிர்குருவி, இது மூணும் இங்கே பார்த்தோம்.
2000 கிலோமீட்டர் 4000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் அப்பால் இருந்தாலும் இங்கே வருதுன்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த மாதிரி புதிய புதிய பறவைகள்லாம் இருக்குது. இங்கே வந்து டென்ஸ் ஃபாரஸ்ட்டாக இருக்கிறதுனாலையுமே தண்ணி தொடர்ச்சியாக 2 வருஷம் இருக்கிறதுனாலையும் எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்மளுடைய தண்ணி உள்ளே இருக்கிறதுனால நிறைய பறவைகள் வந்து இனப்பெருக்கம் பண்ணுறதுக்கு இது அருமையான பக்குவமான டைமு. இங்கே வந்துட்டு அது வந்து குழந்தை இங்கே வந்துட்டு தான் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது இல்லாமல் வந்து ப்ளூ டெயில் பீ ஈட்டர்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த நீல வால் பஞ்சுருட்டான், அது வந்து 150 இனம் வந்து பார்த்தோம். அது வந்து உண்மையாலுமே ஒரு ரெக்கார்டு தான். அப்புறம் வந்து பான்ஸ் ஃபாலோஸ்ன்னு சொல்லக்கூடிய தகைவிலான், இது வந்து லோக்கல் மைக்ரன்ட் சொல்லுவோம். அதாவது இந்தியாக்குள்ளேருந்து ஹிமாலயாஸ், பாகிஸ்தான் அந்த ஏரியாவிலேருந்து இங்கே வரக்கூடிய பறவைகள் தான் இந்த பான்ஸ் ஃபாலோஸ். அதெல்லாம் அது வந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட எண்ணிக்கையில் பார்க்க முடிஞ்சுது. அது இல்லாமல் நீர்ப்பறவைகள் வந்து சாண்ட் பேப்பர்னு சொல்லுவோம், பொறி உள்ளான், அது காமன் சாண்ட் பேப்பர், ரெண்டுமே வந்து இங்கே ரெக்கார்ட் பண்ணோம். ஸோ இது இல்லாமல் லோக்கல் பறவைகளான எக்ரெட்ஸ், கொக்குகள், நாரைகள், நீர்க்காகங்கள் வந்து எண்ணி கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்குக்கு மேலே வந்து நம்ம இங்கே பார்த்துருக்கோம். வருஷ வருஷமும் பார்த்துட்ருக்கோம். இந்த வருஷமும் அதே அளவுக்கு நம்ம இங்கே பார்க்க முடியுது. இது வந்து மெயின் காரணம் வந்து நம்ம அக்ரஹார பாதுகாப்பு அமைப்பு அவங்க மற்றும் கௌசிகா நீர்களோட விடாமுயற்சி. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்த இடம் இப்போ இப்படி இருக்குன்னு நாங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்தளவுக்கு வந்து அவங்க முயற்சி பண்ணி பல என்ஜிஓஸ்லேருந்து ஃபண்ட்ஸை ரைஸ் பண்ணி இவ்வளோ முயற்சி பண்ணி இந்த வாட்டர் பாடி உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் நாங்கள் சொல்லணும். ஸோ மேலும் வந்து இந்த வருஷம் நவம்பர் தான் ஆயிருக்கு. டிசம்பர் மற்றும் ஜனவரியில் இன்னும் மேலும் பல வலசை பறவைகளை நம்ம எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம் நாங்கள்.
25-30 வருஷமாக தண்ணியே இல்லாத குளத்துல அது வந்து இது எங்களுக்கெல்லாம் அதிசயமாக இருக்குது. புதுசாக தண்ணி வந்த உடனே அது வந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து இங்கே பறவை வந்திருக்குன்னு ஒரு பறவையாளர் சொல்லும்போது எங்களுக்கே ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3000 கிலோமீட்டர் பறந்து நம்ம இந்த குளத்தை வந்து அது மாதிரி இறைவன் படைப்பில் எவ்வளவு அற்புதமாக தண்ணி இருக்கிற இடத்த அதனுடைய ஹேபிட்டட் தேடி வருது அப்படின்னு சொல்கிறதுங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. அந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி பறவைகள் வந்துட்டு இருக்குதுங்கிறதே ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இது வந்து விரைவில் வந்து தண்ணி தொடர்ச்சியாக நிற்கிறதுக்கான சாத்தியக்கூறு நிறையா இருக்குது. அதனால் இது வந்து பறவைகள் சரணாலயம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது அரசு ஒத்துழைச்சி இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக ஆக்கணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
இந்த வலசை பறவைகள் எனப்படும் மைக்ரண்ட் birds வந்து ஏன் வருதுன்னா சீதோஷ நிலை காரணமாக. ஸோ நம்ம விண்டரில் இங்கே இருக்கோம், இங்கே ப்ரீடிங் பண்ணிவிட்டு அங்கே போய் குஞ்சு பொரிக்கும். ஸோ அதே மாதிரி இங்கேருந்து அங்கே போகக்கூடிய பறவைகள் இருக்குது. இதில் வந்து பறவைகள் இனப்பெருக்கத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. இன்னொன்று பறவைகளுக்கு முக்கியம் பாலினேஷன் எனப்படும் சாப்பிட்டு விதைகளை வந்து மற்ற இடத்துக்கு கொண்டு போகிறது, அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு எக்கோசிஸ்டம் வந்து டெவலப் ஆகிறதுக்கு அது ஒன்று காரணம். முக்கியமாக இன்னொன்று ப்ரே ப்ரிடேட்டர்னு சொல்லக்கூடியது. அதாவது ஒரு பறவை ப்ரிடேட்டராக இருக்கும், பூச்சிகளை எடுத்து தின்னும். அதனால் சில பூச்சிகள் கட்டுக்கிடங்காமல் வளர்றதை அது தடுக்க முடியும். அதே மாதிரி ப்ரே அது வந்து மற்ற பெரிய பறவைகளுக்கு இரையாகவும் இருக்கும். ஸோ அது ஒரு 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 சைக்கிளை வந்து அப்படியே நம்ம எக்கோசிஸ்டத்தோட சைக்கிளை வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியமான காரணங்கள். ஸோ இந்த அக்ரஹார சாமக்குளம் பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூரில் கிட்டத்தட்ட 30 ஏரிகள் மேலே வெட்லேண்ட்ஸ்னு சொல்லக்கூடிய ஏரிகள் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the பிரிஸ்டைன்னு சொல்லக்கூடிய சுத்தமான ரொம்ப அதிக பொல்யூட் ஆகாத ஒரு வெட்லேண்ட் நீர் தடம் வந்து நம்ம அக்ரஹார சாமக்குளம் தான். இன்னொன்று வந்து இதோட அளவு பார்த்தீங்கன்னா மற்ற இடம் மாதிரி மற்ற இடத்துல என்க்ரோச்மெண்ட் உக்கடம் அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ஸ்மார்ட் சிட்டிங்கிற பேரில் உள்ளவே வந்துட்டாங்க. இங்கே வந்து அப்படி கிடையாது. இன்னுமே நீங்கள் வந்து சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா என்க்ரோச்மெண்ட் ஆகாமல் பழைய இடங்கள் இடப்பரப்பு வந்து அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அது ஒன்று. இன்னொன்று நீர்த்தன்மை வந்து இங்கே ரொம்ப சுத்தமாக இருக்குது. அதனால் வந்து பறவைகள் வந்து அதிகமாக இங்கே வந்து நீர்ப்பறவைகள் வர்றதை வந்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ இவ்வளோ ஒரு நல்ல ஒரு இடத்த வந்து கவர்மெண்ட் இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு ஒரு bird சாங்சுரி லிஸ்ட்டில் மாதிரி கொண்டு வந்தால் கூட அது வந்து பறவை ஆர்வலருக்கும் மற்றும் சுற்றுச்சூழலுக்கும் ரொம்ப ரொம்ப நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்னு கருதுகிறோம்.